நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே கிறிஸ்துமஸ் விழாவின் போது இரு பிரிவினருக்கு இடையே ஏற்பட்ட கோஷ்டி மோதல் தொடர்பாக ஒரு பெண் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திசையன்விளையை அடுத்த நம்பிக்குறிச்சி கிராமத்தில் உள்ள கிறிஸ்தவ ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சி முடிந்த பிறகு அங்கு நின்று கொண்டிருந்த வடக்கு தெருவைச் சேர்ந்த கனிஷ்கர் என்ற இளைஞர் தனது இருசக்கர வாகனத்தில் அதிக சத்தத்துடன் புறப்பட்டதாக தெரிகிறது. இதனை கிழக்கு தெருவைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் தட்டி கேட்டபோது இருதரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அங்கு வந்த கனிஷ்கரின் தந்தை இசக்கி முத்து, எதிர்த்தரப்பைச் சேர்ந்த ராஜேஷ், அவருடைய தம்பி ராக்கி மற்றும் சிலர் தாக்கியதாக தெரிகிறது. பின்னர் இரு தரப்பினரும் திசையன்விளை காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றபோது அங்கேயும் வாக்குவாதம் முற்றி இரு தரப்புக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. அப்போது அவர்களை சமாதானப்படுத்த முயன்ற பெண் காவலர் ராமலட்சுமி என்பவர் காயமடைந்தார். அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த மோதல் தொடர்பாக இசக்கி முத்து குடும்பத்தினர் உட்பட 7 பேரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.